بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கமாகிய இஸ்லாம் முழுக்க முழுக்க அறிவார்ந்த வகையில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை நெறி. திருமறை குர்ஆனுடைய ஏராளமான வசனங்களில் இந்த அறிவுபூர்வமான வாதங்களை இறைவன் எடுத்து வைப்பதோடு மனிதர்களுடைய அறிவு கண்களை திறக்கிற விதமாக ஏராளமான கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறான். அதிகமான வசனங்களில் நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா, ஆய்வு செய்ய மாட்டீர்களா, கேள்வி எழுப்ப மாட்டீர்களா என்பன போன்ற வாதங்களை, கேள்விகளை எடுத்து அதன் வழியாக மனிதர்களுடைய அறிவு கண்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திறந்து வைக்கிறான். நாளை மறுமையில் சுவர்க்கம் நரகம் என்று இரண்டு தரப்பிற்கு மக்கள் பிரிக்கப்பட்டாலும் அதிலே அதிகமான மனிதர்கள் நரகத்திற்குத்தான் கொண்டு செல்லப்படுவதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வலகது தரஅனா லி ஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்களை நாம் நரகத்திற்காகவே தயாரித்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த நரகத்திற்கு செல்வதற்கான காரணங்கள் என்ன என்று இறைவன் பட்டியலிடுகிறான். அந்த பட்டியலிலே முதலாவது இறைவன் சொல்லுகிறான், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் அதை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள். இப்ப சிந்தனையற்றதன் காரணமாக, யோசிக்க மறந்ததன் காரணமாக நாளை மறுமை வாழ்க்கை கூட மனிதர்களுக்கு பாழாய் போய்விடுகிறது என்கிற அளவிற்கு இஸ்லாம் சிந்தனையை அதிகம் அதிகமாக வலியுறுத்துகிறது. அதே போல நரகத்தில் கிடக்கிற மக்கள் தாங்கள் நரகில் கிடப்பதற்கான காரணங்களை பற்றி நரகத்திலே கிடந்து கொண்டே புலம்புவார்களாம். அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர். நாம் உலகத்திலே வாழுகிற பொழுது சொல்கின்ற சொற்களை கேட்டு நாம் சிந்தித்திருந்தால் நரகத்திற்கு உரியவர்களாக ஆகியிருக்க மாட்டோமே. அப்ப சிந்திக்காததன் விளைவாகத்தான் நரகத்தில் அதிகமான மக்கள் போய் விழுகிறார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. சிந்திக்கிறவர்களே மேன்மக்களாக இருக்க முடியும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னும் ஒரு இடத்திலே இறைவன் சொல்லுகிறான், யக்ஷல்லா இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வுடைய அடியார்களில் அவனை அஞ்சுகிறவர்கள் யார் என்றால் அவர்கள் அறிவாளிகள் தான், சிந்தனையாளர்கள் தான் என்று சிந்தனை குறித்து அறிவுபூர்வமான வழிமுறைகளில் மனிதர்கள் நடக்க வேண்டும் என்பதை குறித்து ஏராளமான வசனங்களில் திருமறை குர்ஆன் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது, வழிகாட்டுவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த சிந்தனை எல்லாம் வெறுமனே அறிவு சிந்தனை என்று சொல்வது வெறுமனே இருக்கிற வெற்று அறிவை பற்றிய செய்தி அல்ல.
இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே மார்க்கம் குறித்த அறிவு, பொதுவான விஷயங்களை தெரிந்து கொள்கின்ற அறிவு கடந்த காலத்தில் இருந்ததை விட அதிகம் அதிகமாக மேம்பட்டிருக்கிறது. ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு பல்லாயிரக்கணக்கான மடங்கு அதிகமாக அறிவு இந்த நூற்றாண்டிலே வளர்ந்திருப்பதை நாம் உணர்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் திருமறை குர்ஆன் சொல்லுகிற அறிவு வெறுமனே வெற்று அறிவு அல்ல. அறிவு என்பது ஆற்றலோடு கூடிய அறிவாக, செயலோடு கூடிய அறிவாக இருக்க வேண்டுமே தவிர, வெறுமனே ஒரு மனிதன் அறிவாளியாக இருக்கிறான், பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதனால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறது. இன்னும் ஒருபடி மேலாய் போய் குர்ஆன் சொல்லுகிறது, வெறுமனே செய்திகளை தெரிந்து வைத்துக் கொண்டு அதை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்காமல் இருப்பதனால் அதுவே அவர்களை நாளை மறுமையில் அந்த அறிவே நரகத்திலே கொண்டு போய் தள்ளும். நரகத்திலே கிடக்கிற மக்கள் நாளை மறுமையிலே பேசிக் கொள்வார்களாம். அங்குள்ள சில நிகழ்வுகளை நபிகள் நாயகம் நமக்கு சொல்லுகிறார்கள். அதுல ஒரு காட்சியை சொல்லுகிறார்கள். உலகத்துல வாழ்ந்த சில மனிதர்கள் அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்த அவர்களுடைய உஸ்தாதுகளை, அறிஞர்களை, கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நரகத்திலே பார்ப்பார்களாம். பார்த்துவிட்டு அவங்க கேட்பாங்க, நீங்க என்ன நரகத்துக்கு வந்திருக்கிறீங்க? அவங்க சொர்க்கத்துல இருப்பாங்க. கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள் சொர்க்கத்துல இருப்பார்கள், கற்றுக் கொடுத்த அறிவாளிகள் நரகத்திலே கிடப்பார்கள். அப்ப நீங்க நரகத்துல கிடக்கிறீங்களே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு கற்றுத் தந்தோம், நாங்கள் அதை கடைபிடிக்கவில்லை. இப்ப வெறுமனே அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள், சிந்தனையாளர்களாக இருந்திருக்கிறார்கள், மார்க்கம் குறித்த தெளிவு அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை, செயல்படுத்தவில்லை, வெளிப்படுத்தவில்லை. அதுவே அவர்களை நாளை மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடுகிறதுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படியானால் மார்க்கம் நமக்கு அறிவை சொல்லுகிற அதே நேரத்தில் அறிவை தேடுங்கள். அறிவு குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் கட்டளை இடுகிறான், நபியே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு அதிகமான கல்வியை தா, அதிகமான அறிவை தா என்று கூட கேட்க சொல்லவில்லை, அதிகமான அறிவை தா என்று கேட்குமாறு நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அந்த அளவிற்கு அறிவு குறித்து வலியுறுத்தப்பட்ட மார்க்கத்தில் வெறும் அறிவோடு நீங்கள் இருந்து விடாதீர்கள், அறிவை ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்துங்கள், அறிவை செயல்பாட்டிலே கொண்டு வாருங்கள், அறிந்த விஷயங்களை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துங்கள், அதன் வழியாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சில பிரார்த்தனைகளை பல நேரங்களில் திரும்ப திரும்ப முறையிட்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, இறைவா பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ மின் கல்பின் லா யக்ஷா, பயம் இல்லாத உள்ளத்தை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஒமின் நஃப்ஸில்லா தஷ்பா, திருப்தி அடையாத மனதை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத பிரார்த்தனையை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுற துவாவா இருக்கணும். என்னுடைய உள்ளம் திருப்தி அடைகிற உள்ளமா இருக்கணும். என்னுடைய மனது இறைவனை அஞ்சுகிற மனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக என்னுடைய அறிவு எனக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். பயனற்ற ஒன்றாக இருந்தால் அந்த அறிவை எனக்கு தந்து விடாது, அதை விட்டு என்ன தூரமாக்கிடு, அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய தேவையே இல்லை என்று நபி அவர்கள் துவா கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் மார்க்கம் குறித்து எவ்வளவு விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம், அதில் எத்தனை விஷயங்களை கடைபிடிக்கிறோம்? இபாதத்துகளில் இருந்து, நடைமுறை சார்ந்த ஒழுக்கங்களில் இருந்து, வியாபாரத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளில் இருந்து நாம் மார்க்கம் குறித்து தெரிந்திருக்கிற செய்திகள் எத்தனை, அதிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிற செய்திகள் எத்தனை என்பதை நம்மை நாமே ஒரு சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் செயல்பாட்டின் வழியாகத்தான் வெற்றி பெற முடியும். வெற்றி அறிவின் வழியாக இம்மையிலும் வெற்றியை பெற முடியாது, நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைந்து விட முடியாது என்று திருமறை குர்ஆன் அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வரலாற்றிலே எத்தனையோ தலைவர்கள் தோன்றி மறைந்திருந்தாலும் இத்தனை நூற்றாண்டுகள் ஆன பிறகும் கூட அவர்கள் மக்கள் மனதிலே நிலை பெற்றிருக்கிறார்கள். ஏராளம் முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட அவர்களை நினைவு கூறுகிறார்கள், அவர்களுடைய அரிய சாதனைகளை போற்றுகிறார்கள், அவர்களை குறித்து மக்கள் மத்தியிலே பிரஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகத்திலே வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காத சிறப்பு நபிகளாருக்கு கிடைத்ததன் பின்னணியை நாம் ஆய்வு செய்தால் அவர்களுடைய அறிவுக்கும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் இடையிலே வித்தியாசம் இல்லாமல் இருந்தது என்ற ஒரு விஷயத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும். நபி அவர்கள் என்றைக்குமே வெறும் பேச்சாளராக, மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தவராக மட்டுமே இருக்கவில்லை. சொல்லுகிற அனைத்தையும் தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து காட்டினார்கள். அதுதான் மக்களுடைய உள்ளத்தை சென்று தைக்கவும் செய்கிறது. வெறுமனே பேசிக் கொண்டிருப்பது எல்லாமே மக்களை போய் சேர்ந்துரும், சொன்னா போதுமானது, மக்கள் சீர்திருத்தம் அடைஞ்சிருவாங்க என்று எதிர்பார்க்க முடியாது. நாம் சொல்லுகிற காரியங்களில் அதற்கு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் பல நேரங்களில் அந்த சொல்லு சரியான சொல்லா இருந்தாலும் மக்கள் அதை புறக்கணித்து விடுவார்கள். இவன்லாம் சொல்றானே, இவன் பேச்ச கேட்கிறதா, இவன்லாம் இதுக்கு தகுதியானவனா, இவெல்லாம் பெருசா இதை பத்தி பேச வந்துட்டானே என்று சொல்லி மக்களால் அந்த செய்தி புறக்கணிக்கப்படுவதற்கு சொல்லுகிறவர்களிடத்திலே இருக்கிற குறைபாடே காரணமாகி விடுகிறது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல மார்க்கத்தை சொல்றதை பத்தியும் அதனுடைய அவசியத்தை பத்தியும் அதுல கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை பத்தியும் சொல்லுகிற பொழுது ஒரு இடத்துல இறைவன் கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லிம தகூலூன மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்லுகிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃபாலூன், நீங்கள் செய்யாததை சொல்லுவது அல்லாஹ்விடத்திலே கடுமையான கோபத்திற்குரியது.
எதை செய்யலை அதை பேசாத, வாயை பத்தி சும்மா இருந்து அதை பேசுறதன் வழியாக அந்த செய்தியின் மீதே நீங்கள் கோபத்தை ஏற்படுத்தி விடுகிறீர்கள். அந்த செய்தியையே செயல்படுத்தக்கூடாது என்று மக்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கி விடுகிறீர்கள். எனவே சொல்லுவது எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவிற்கு கொஞ்சமும் குறைவில்லாத வகையில் அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பது முக்கியமானது என்று திருமறை குர்ஆன் எச்சரிக்கிறது. இன்னொரு இடத்திலே இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகிறான். அவர்களுடைய நல்ல பண்புகள் கெட்ட பண்புகள் அனைத்தையும் பட்டியலிட்டுக் கொண்டு வருகிற பொழுது, அத்தமுரூன நாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தாக்கிலூன். அல்லாஹ் கேட்கிறான், அத்தமுரூன நாஸ பில் பிர், மனிதர்களுக்கு நீங்கள் நன்மைகளை சொல்லுகிறீர்களா? வ தன்சவுன அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே மறந்துவிட்டு, வ அன்தும் தத்லூனல் கிதாப், வேதத்தையும் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற நிலையில் வேதத்தை படிக்கிறீர்கள், உங்களை மறந்து விடுகிறீர்கள், ஆனால் பிறருக்கு ஏவுகிறீர்களா? இன்றைக்கு நாம் பிறருக்கு மார்க்கத்தை சொல்ல நினைக்கிறோம். அனைவரும் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த விருப்பம் இல்லாத ஒரு முஸ்லிமை கூட உலகத்திலே பார்க்க முடியாது. எல்லா முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் இஸ்லாத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும், இஸ்லாம் குறித்த செய்திகள் பேசப்படணும், இஸ்லாத்திற்கு ஒரு கிரேடு கிடைத்தால் அத்தனை முஸ்லிமுடைய உள்ளத்திலும் அது மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. நிவாரண பணியில ஈடுபட்டதற்கு பிறகு முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட தாக்கத்தை நினைத்து நினைத்து அத்தனை முஸ்லிம்களும் மகிழ்ச்சி அடைந்தோம். அந்த மகிழ்ச்சியின் பின்னணியில் என்ன இருக்கிறது? இஸ்லாத்திற்கு ஒரு நற்பெயர் கிடைத்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சிறந்தது என்று மக்களால் பேசப்படுகிறது, அதை பின்பற்றுகிற மக்கள் நல்ல மக்கள் என்று முஸ்லீம் அல்லாத மக்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்கிற பொழுது அனைத்து முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் அது மகிழ்ச்சியை கொடுத்து நம்முடைய சமூகத்திற்கு, நம்முடைய மார்க்கத்திற்கு அல்லாஹ் நம்முடைய பணியின் வழியாக கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியை தந்தது. அதனுடைய பின்னணியில் இருப்பது என்ன? நாம் அனைவருமே இஸ்லாம் பிறருக்கு சென்று சேர வேண்டும் என்று விரும்புகிறோம், சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படியானால் அதை எப்படி உயர்த்துவது, எப்படி சேர்ப்பது, அதை செய்ய வேண்டிய முறை என்ன? எப்படி வெறுமனே வார்த்தைகளால் சொல்லிக் கொண்டிருப்பதை விட வாழ்க்கை வழியாக சொல்வதுதான் இஸ்லாத்தை கொண்டு சேர்ப்பதற்கான மிகச்சிறந்த வழி என்று நபிகள் நாயகம் நமக்கு சொல்லுகிறார்கள். திருமறை குர்ஆனிலே நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நபிமார்களை அவர்கள் வாழ்ந்த காலத்து மக்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி மறுத்திருக்கிறார்கள். உதாரணமாக நபிமார்கள் மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையை எடுத்து சொல்லுகிற பொழுது அதை சொல்லியே மறுத்தார்கள். ஐதா மித்னா ஒகுன்னா துராபம் இலாமன் ஐநால மபூசூன், நாங்கள் இறந்து மண்ணோடு மண்ணாகி போனதற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா, ஆச்சரியமாக இருக்கிறதே என்று இதை சொல்லி மறுத்தார்கள். அதே போல நபிமார்களை பின்பற்றுகிற மக்கள் எளிய மக்களாக, ரொம்ப பாவப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உம்மை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் எப்படி உம்மை பின்பற்ற முடியும் என்று சொல்லி மறுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு காரணங்களால் மறுத்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக திருக்குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் சொல்லப்படுகிற ஒரு காரணம், இவர் என்ன ஒரு சாதாரண மனிதர், நம்மை போன்றே சாப்பிடுகிறார், நம்மை போலவே கடை வீதிகளில் நடமாடுகிறார், இவர் எப்படி இறைவனுடைய தூதராக இருக்க முடியும்? குர்ஆன் அப்படியே அவங்க கேட்டதாக குர்ஆன் சொல்லுகிறது. மாலிஹாதர் ரசூல், இவர் என்ன ரசூல்? யகுலு தஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், அவர் உணவு உண்ணுகிறார், கடை வீதிகளில் நடமாடுகிறார். அவரோடு ஒரு வானவர் இறங்கக்கூடாதா? இறைவனுடைய தூதர் இவர் என்று சொல்வதற்கு ஒரு வானவர் வந்து சொல்லக்கூடாதா? இவரை ஒரு மனிதரைத்தான் இறைவன் தூதராக அனுப்ப வேண்டுமா? வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் வந்து இறங்கினால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்மை போலவே இருக்கிற மனிதன் சொல்வதை எப்படி நாம் ஏற்க முடியும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நபிமார்களை அந்தந்த சமுதாயத்து மக்கள் மறுத்திருக்கிறார்கள். இப்போ இறைவன் நினைத்தால் இவர்கள் கேட்பதை போல மனிதரை நீக்கிவிட்டு மனிதருக்கு பதிலாக ஒரு வானவரை தூக்கி அல்லாஹ் அனுப்பி விட்டுட்டான்னு வச்சுக்குவோம். கேள்வி முடிஞ்சிச்சுல, அவங்க விரும்பின மாதிரி அல்லாஹ் தூதர் அனுப்பிட்டான்ல, அப்ப அவங்க ஏத்துக்க வேண்டிய கட்டாயம் வந்துரும்ல, எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் நிர்பந்தம் உண்டாகி விடுமே. இறைவன் அதை செய்தானா? அந்த மக்கள் கேட்கிறாங்க, ஒரு வானவர் வந்தா போதும் நம்பிடுவோங்கிறாங்க. அப்ப வானவர் அனுப்பி விட்டு எல்லாரும் நம்புன்னு சொல்ல வேண்டியதானே, அல்லாஹ் ஏன் செய்யல? இன்னும் சொல்ல போனா இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் சொல்லுகிறார்கள், வகாலு லவ்லா உன்சில அலைஹி மலக்குன், இவரோடு ஒரு மலக்கு வர வேண்டாமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. வலவு ஜஅல்நாஹு மலக்கன், ஒருவேளை நாம மலக்கையே அனுப்புவதாக இருந்தால், தூதராக மலக்கு வரணும்னு கேட்கிறீங்களே, நாம மலக்கை அனுப்புறதாக இருந்தால் லஜஅல்நாஹு ரஜுலன், அவரையும் மனிதராக ஆக்குவோம், அதுக்கு பிறகு அனுப்பி வைப்போம். மலக்கையே அனுப்பினாலும் மலக்க மனுஷனை மாத்திடுவோம், மனுஷனை தான் அனுப்பி வைப்பேனே தவிர மலக்க மலக்க அனுப்ப மாட்டேன். திரும்ப நீ குழம்பிக்கிட்டே இருப்ப. வளல பஸ்னா அலைஹிம்மா எல்பிசுன்.